அன்பில் ஊறும் மெய்க்காதல் போலே பாரிலே இன்பம் ஏதும் வேறில்லையே ஆருயிரே.
கண்ணல் சாரும் உன் சொல்லை போல் ஆகுமோ, என்னை கண்டும் உந்தன் வண்டு விழி நாணுமோ.
கற்போங்க இப்போ வளதால தந்திருக்குமே தொழிற்சாந்திரத்த ஒரு ஆலயனுக்கு பவாலேருந்து குழந்தைங்க. அந்த டீப்பை கழட்டுங்க. இதை இது இங்கே கீழே கழட்டுங்க. ஆ, அந்த டீப்பை கழட்டுங்க. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது சாவி ஆன் பண்ணால் பத்து பிஎஸ்சி ஏறுது, பத்து பிஎஸ்சி ஏறுது. பெட்ரோல் பார்த்தீங்கன்னா லேசாக வந்துகிட்டே இருக்குது பம்புலேருந்து. சாவி ஆன் பண்ணுங்க. இது ரெண்டு தடவை பெட்ரோல் சாவி ஆன் பண்ணோடனே பெட்ரோல் ஊற்றுது. இப்போ வந்து பம்பு நல்லா இருக்குதுன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் ப்ரெஷர் டீப் சொருவுங்க, அந்த டீப் அந்த மீட்டர் சொருவுங்க. சாவி ஆன் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா சும்மா அஞ்சு பிஎஸ்ஐ. சாவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க. சாவி ஆஃப் பண்ணுங்க. ஆ பார்த்தீங்கன்னா மோட்ரு ஓடுது, ஆனால் ப்ரெஷர் ஏற மாட்டேங்குது, அப்படியே கீழே டவுன் ஆகுது. இப்போ இதை வச்சு நாம் வந்து இந்த மீட்டருக்குங்காட்டி டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம் பம்பில் தான் கம்ப்ளைண்ட்டுன்னு. இந்த மீட்ரு இல்லாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பம்பு இந்த டீப்பு வந்து பெட்ரோல் வருதுன்னு நினச்சிட்டு போட்டு இதில் இதனால் மண்டை காய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு தடவை பெட்ரோல் பிடிச்ச முன்னாடி நூற்றி எண்பது மில்லி வந்திருக்குது பெட்ரோல். இந்த அவுன்ஸ் கிளாஸில் மூணு தடவை சாவி ஆன் பண்ணோடனே இந்த டீப்பை கழட்டி விட்டு பிடுங்கினோடனே நூற்றி எண்பது மில்லி வந்திருக்குது. இது என்ன பால்ட்டுன்னு பம்பு டேங்க் கழட்டி பார்ப்போம் நண்பர்.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதான் புல்லட்டு பம்பு. இந்த பம்பில் வந்து நாம் சோதிச்சு பார்க்கும்போது அந்த டீப்பில் ஏதாவது ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கிற டீப்பில் ஏதாவது லீக்கேஜ் வருதா, அதனால் பெட்ரோல் வெளியே தள்ளுதா, ஏன் ப்ரெஷர் வரலைன்னு நம்ம செக் செக்கப் பண்ணி பார்த்தோம். அப்புறம் ப்ரெஷர் வால்வோட இதுலேயும் பார்த்தா வெளித்தோட்டமாக பார்க்கும்போது எது லீக்கேஜ் இல்லை. இன்னொரு முறையில் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு உரு உறிஞ்சு பார்க்க சொன்னோம். உறிஞ்சு பார்த்தோன்னே பம்பில் இருக்கிற பெட்ரோல் வெளியே வருது. அப்புறம் இதை வந்து உறிஞ்சு பார்த்தா பெட்ரோல் வருது. மறுபடியும் ஊதிப்பார் அப்படின்னு சொல்லும்போது ஊதும் போது காற்று வெளியே போகக்கூடாது. ஆனால் நான் ரிட்டர்ன் அந்த ப்ரெஷர் வால்வில் லீக்கேஜ் வருது அந்த பாடியில். அப்போ வந்து இது ஓரிங்கு தான் லீக்கேஜு, ஓரிங்கு தான் லீக்கேஜ் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். வேறு எங்கேயும் லீக்கேஜ் இல்லை அப்படின்னு. இது பார்த்திங்கன்னா ப்ரெஷர் வால்வு கழட்டிட்டோம். இதை கழட்டினோடனே இந்த லாக்கு நம்ம பிரியாக வந்துருச்சு. இதை பம்பில் இருக்கிற ஓரிங்கு, இந்த பம்பில் இருக்கிற ஓரிங்கில் தான் அந்த பெட்ரோல் லீக்கேஜ் உள்ளே லேசாக வந்துட்டு இருந்துருக்குது.
அப்புறம் நாம் வந்து இந்த ஓரிங் போட்டாலும் மறுபடியும் கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அடிஷ்னலாக ஒரு ஓரிங் போடுறோம். என்ன ஓரிங் போடுறோன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு கீரா ஹோண்டாவுக்கு வந்து எட்டுக்கு வரும் பார்த்தீங்களா, வாசரை வச்சு போடுவோம் ஒரு ஓரிங்கு. அந்த ஓரிங் கையில் எடுத்துக்கிறோம். அந்த ஓரிங்கி பெரிய ஓரிங்கையுமே அப்புறம் கீரா ஹோண்டாவுக்கு கிளச்சு கவருக்கு வர கிளச்சு ராடுக்கு வர சின்ன ஓரிங்கு அதை போட்டு நம்ம லாக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு போட்டு பார்த்தோம். அது லாக் கரெக்டாக ஆகுது, நல்லா ப்ரெஷராக இருக்குது, லீக்கேஜ் கொஞ்சம் கூட விடாது. அப்புறம் உறிஞ்சு பார்த்தோம், ஒன்று உறிஞ்சு பார்த்தங்காட்டி ஏர் வருது, ஊதுனால் ரிட்டன் போகல. அப்போ வந்து எல்லாமே தெளிவாக இருக்குதுன்ட்டு நாம் வந்து இப்போ வந்து ப்ரெஷர் வால்வு போட்டு இதில் போட்டு லாக் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா ப உள்ளுக்குள்ளார அந்த ஓரிங்கு உள்ளே சீட்டிங் ஆகணும். சீட்டிங் ஆனால் தான் கரெக்டாக இருக்குது. உள்ளே ஏற்கனவே பைப்பர் காலர் இருக்குது. அது போக இப்போ சின்ன ஓரிங்கை உள்ளே ப்ரெஷர் வால்வுக்கு ஒட்டின மாதிரி போட்டுட்டு பெரிய ஓரிங்கை அதுக்கு மேலே போட்டு அதை போட்டு நல்லா லாக் பண்ணுறோம். லாக் பண்ணி பார்த்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு மேலே என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இதுதான் அந்த லாக்கு, அந்த ப்ரெஷர் வால்வு பிடிக்கிற லாக்கு. இது பழைய ஓரிங்கு, பம்புலேருந்து ஓரிங்கு. இப்போ கீரா ஹோண்டா ஓரிங் போட்டுக்கிறோம். போட்டு பார்ப்போம் நண்பர்களே.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ டேங்க் மாட்டிட்டோம், பம்பெல்லாம் ரெடி பண்ணி மாட்டிட்டோம். பெட்ரோல் லீக் ஆகல. மொதல் லீக் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ லீக் ஆகல. இப்போ பெட்ரோல் சாவி ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணோடனே இப்போ பெட்ரோல் எத்தனை மில்லி வருதுன்னு பார்க்கலாம். ஆ போடுங்க. ஒரு தடவை போட்டோம். ஆ எவ்வளோ, எத்தனை மில்லி?
ஐம்பது.
ஐம்பது மில்லி ஆட்டம் வருதுங்க. அதாவது பெட்ரோல் புல்லட்டில் வந்து பிஎஸ் சிக்ஸ் வண்டியில் ஐம்பது மில்லி இருக்குது. இப்போ வந்து நாம் மீட்டர் கனெக்ஷன் கொடுக்குறோம். ஆ ஓகே போடு.
சாய் போட்டுங்களா?
ஆ சாவி போடு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் ஆயிருங்க. இவ்வளோதான் நண்பர்களே, இந்த வண்டியில் பிஎஸ் சிக்ஸ் வண்டியில் புல்லட்டில் வந்து பம்பு வீக்கானனால இவ்வளோ ஒரு இடைஞ்சல். இவர் நண்பர் தான் ரெண்டு மூணு நாளாக வந்து பாவம் வச்சு செஞ்சிருச்சு இந்த வண்டி பாவம். நன்றி நண்பர்களே, சின்னதாக ஒரு தகவல்.